இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் திருவசனம். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒரு மனிதன் எப்போதும் மகிழ்ச்சியாயிருப்பதால் அவனுக்கு உடல் மற்றும் மன ரீதியாக நடக்கும் நன்மைகள் என்னென்ன? நோயற்ற வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, நல்ல உறக்கம், நல்ல உணவு, கவலையின்மை, உங்களை சுற்றி இருப்பவர்களும் உங்கள் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பது, எப்போதும் ஓர் பாசிட்டிவான எண்ணம், இவைதான். எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாயிருப்பதனால் நீங்களே உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் கொடுத்து கொள்ளும் கிஃப்ட்ஸ் தான் இவை. இதே போன்று நீங்கள் மகிழ்ச்சியாய் எப்போதும் இருந்தால் ஆண்டவரும் உங்களுக்கு ஒரு கிஃப்டை தருகின்றார். அது என்ன என்று தெரிந்து கொள்ள இன்றைய வசனத்தை கேளுங்கள். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். பிறரிடம் கூறாத உங்களுக்கு மட்டுமே தெரிந்த சில மறைவான வேண்டுதல்கள் நம் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும். அதை யாரிடமும் சொல்ல மாட்டோம். ஆனால் அது நடக்க வேண்டும் ஏசப்பா என்று தேவனிடம் மட்டும் ஜெபித்து கொண்டே இருப்போம். உண்மைதானே? அப்படிப்பட்ட உங்களுக்கு மட்டுமே தெரிந்த உங்கள் உள்ளத்து ஆசைகளை நீங்கள் எப்போதும் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியாயிருந்தால் அவர் அவற்றை உங்களுக்காக நிறைவேற்றுவாராம். மகிழ்ச்சியாக இருப்பது என்றால் என்ன என்று எனக்கு தெரியும். அது என்ன ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது என்று சிந்திக்கிறீர்களா? நான் சொல்லட்டுமா? முழு உள்ளத்தோடு தினமும் ஜெபிப்பது, விவிலியம் வாசிப்பது, மற்றவர்களுக்காகவும் கொஞ்சம் ஜெபிப்பது.
பொதுவான கருத்துக்களுக்காக தேவனிடம் மன்றாடுவது, நம் கடமைகளை சரிவர செய்வது, ஓர் நாளின் வேலைகளை துவங்கும் முன் முதலாவது தேவனை தேடுவது. சத்துரு நம் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் குலைக்க போராடுவான், பல தடங்கல்களை கொண்டு வருவான். ஆனால் நாம் நம்பிக்கை இழந்து போய் அழுது கொண்டு ஜெபிக்காமல் அமர்ந்துவிடக் கூடாது. நான் என் ஆண்டவர் மேல் வைத்துள்ள விசுவாசம் பெரியது. அவர் என் தேவைகளை சரியான வேளையில் நிறைவேற்றுவார். நான் ஜெபிப்பதற்கு முன்பே தன் பிள்ளையாகிய என் தேவைகள் என்ன என்பது தகப்பனான என் இயேசுவுக்கு தெரியும். அந்த இயேசு என் தகப்பனாய் தலைவராய் இருப்பதனால் நான் எப்போதும் ஆண்டவரில் மகிழ்ச்சியாய் இருப்பேன் என்று நீங்கள் உரக்க கூற வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எப்போதும் உம்மிலே மகிழ்ந்து இருக்கவும் நன்றி பலிகளோடு கூடிய வேண்டுதல்களாக எங்கள் வேண்டுதல்களை உம் பாதப்படியில் சமர்ப்பிக்கவும் துணை புரியும். நாங்கள் உம்மிலே மகிழ்ந்து இருப்பதை காணும் நீர் எங்கள் உள்ளத்தின் விருப்பங்கள் அனைத்தையும் எங்களுக்காக நிறைவேற்றுவீர். நன்றி இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.